இந்த உரையாடல் ஃபாத்திமாவுக்கும் ஜஹ்ராவுக்கும் இடையில் இடம்பெறுகின்ற ஒரு உரையாடல். ஆஹ் ஃபாத்திமா பக்கம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று இரண்டு பக்கத்திலையும் அந்த உரையாடல் இருக்கின்றன. ஆரம்பிக்கிறது அறுபத்தி ரெண்டாம் பக்கத்திலே. ஃபாத்திமா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற அந்த வாழ்த்தை வாழ்த்தை கூறுகிறாள் அல்லது சலாத்தை சொல்லுகின்றாள். ஜஹ்ரா வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஜஹ்ராவும் அதற்கு பதில் சொல்லுகிறாள், உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அந்த சாந்தி சமாதானம் ஆஹ் கிட்டட்டும். ஃபாத்திமா சதீகதி அல் அசீசத்து ஜஹ்ரா அன்னனி உரீது அன் அஅரிஃப மிஹ்னதக அல்லதி சதுஸாவிலீனஹா முஸ்தக்பலன். சதீகத்துன் என்று சொன்னால் ஃப்ரெண்ட், தோழி, நண்பிக்கு நாம சொல்றது. அல் அசீசா என்று சொல்றது வந்து கண்ணியமான, அசீசத்துன் அல்லது அசீசுன், ஷரீஃபுன், கரீமுன் என்றெல்லாம் பயன்படுத்தி. அப்ப எனது கண்ணியமான நம்பி அல்லது தோழி ஜஹ்ராவே, அன்னனி நான் நான் உரீது, அண்ணன்ன்றது இங்க நான், சரியா? இன்னி அண்ணனி உரீது உரீது விரும்புகிறேன் அல்லது நாடுகிறேன். லைக் கருத்து இருக்கோம் மேலும் வாண்ட் கருத்து இருக்கோம் மேலும். அண்ணனி உரீது அன் அரிஃப, அன் அரிஃப, அரஃப யஅரிஃபு அரிஃப், நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் அல்லது அறிந்து கொள்ள வேண்டும். மிஹ்னதக உனது தொழிலை. எனது கண்ணியமான நண்பி தோழி ஃபாத்திமாவே, நான் உன்னுடைய தொழிலை அறிவதற்கு விரும்புகிறேன். எப்படிப்பட்ட தொழில்? அஸ்மா உல் மௌசூலா அல்லத்தி சத்துசாவிலீனஹா, ஜாவல என்று சொல். ஜாவல யுசாவிலு, இது முஅன்னஸ்ல இருக்குது, முஅன்னஸ்ல இருக்குது பாருங்க முகாத்தப்ல. எனவே அது துசாவிலூன துசாவிலீன் என்று வரும். பெண்ணுக்கு தானே துசாவிலீன. சத்துசாவிலீனஹா முஸ்தக்பலன், முஸ்தக்பல் என்று சொன்னால் எதிர்காலம், ஃபியூச்சர். ஜாவல என்று சொன்னால் ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று மாரச, ஈடுபாடு காட்டினான், ஈடுபட்டான், முமாரசாட கருத்துல முமாரசத்துன் முசாவலத்துன் என்று ஒரே கருத்து. ஈடுபாடு காட்டினான், ஈடுபாடு செலுத்தினான் அல்லது ஈடுபட்டான். இன்னொரு கருத்து இருக்குது ஜாவல என்று சொன்னால் இஹ்தரஃப, தொழில் செய்தான். இஹ்தரஃப இஹ்தரஃப ஹிர்ஃபத்துன் என்று சொன்னால் மிஹ்னத்துன், ஹிர்ஃபத்துன், வதீஃபத்துன் தொழில் தானே. அப்ப சத்து ஜாவிலீனஹா முஸ்தக்பலன், எதிர்காலத்தில். இது முஸ்தக்பல்ன்றது பாருங்க, ஃபில் முஸ்தக்பல் தானே, எதிர்காலத்தில், மஃபூல் ஃபீ முஸ்தக்பலன், எதிர்காலத்திலே நீ தொழிலாக செய்யக்கூடிய அல்லது ஈடுபாடு காட்டக்கூடிய உனது தொழிலை நான் அறிந்து கொள்வதற்கு விரும்புகிறேன் அல்லது அறிந்து கொள்ள நான் வேண்டும். வேண்டும் என்பதை விட விரும்புகிறேன் தான் பொருத்தம். பாருங்க, சதீகத்தி அல் அசீசா ஜஹ்ரா அன்னனி உரீது அன் அஅரிஃப மிஹ்னதக அல்லதி சதுஸாவிலீனஹா முஸ்தக்பலன். எதிர்காலத்திலே நீ ஈடுபாடு காட்டக்கூடிய அல்லது நீ செய்யக்கூடிய உனது தொழிலை நான் அறிந்து கொள்வதற்கு விரும்புகிறேன். ஜஹ்ரா சொல்றார், அஷ்குருக அலா இஹ்திமாமிக. இந்த ஹம்சா வராது இந்த இடத்துல, இஃப்தா அலா வசந்தேனே ஹம்சா வராது, ஹம்சா வெட்டிக்கோங்க. அஷ்குருக ஷக்கர நன்றி செலுத்தினான். அஷ்குருக்க நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். எதற்காக? அலா, நாங்க எதற்காக நன்றி செலுத்துறோமோ அதுக்கு அலாவை நாங்க பயன்படுத்த வேண்டும். அஷ்குருக அலா முசா அதத்திக்க, உனது உதவிக்காக நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்ப அஷ்குருக அலா இஹ்திமாம், இஹ்தம்ம பி, இஹ்தம்ம பி என்று சொன்னால் கரிசனை செலுத்தினான், கவனம் செலுத்தினான், அக்கறை செலுத்தினான். இங்க வந்து அக்கறை செலுத்துறது, கரிசனை செலுத்துறது. அஷ்குருக அலா இஹ்திமாம், உனது அக்கறைக்கு உனது கரிசனைக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். சரியா? இன்னனி உஹிப்பு மிஹ்னத திப்பி, நான் வைத்திய தொழிலை விரும்புகின்றேன். உஹிப்பு அஹப்ப நேசித்தான், விரும்பினான். இன்னி இன்னி உஹிப்பு மிஹ்னத திப், வைத்திய தொழிலை நான் விரும்புகிறேன், நேசிக்கிறேன். வ அத்மஹு ஆசைப்படுகிறேன். தமஹ யத்மஹு என்று சொன்னால் ஆசைப்பட்டான். தம்மாஹ் அல்லது துமூஹ் என்று சொல்வது பேராசை, பேராசைக்காரன். தம்மாஹ் என்று சொன்னால் பேராசைக்காரன். அத ரஜுலுன் தம்மாஹுன் பேராசைக்காரன். சரியா? இன்னி உஹிப்பு மிஹ்னத திப்பி வ அத்மஉ வ அத்மஹு அன் அகூன தபீபத்தன், நான் ஒரு வைத்தியராக ஆகணும் இருக்கணும் என நான் ஆசைப்படுகிறேன். அஷ்குருக அலா இஹ்திமாமிக்க, உனது கரிசனைக்காக அக்கறைக்காக நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் வைத்திய தொழிலை விரும்புகிறேன். மேலும் ஒரு வைத்தியராக இருப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அத்மஹு அன் அகூன, அதாவது எதிர்காலத்துல நாங்க டாக்டர் ஆகணும், டாக்டராக மாறணும், டாக்டராக இருக்கணும் என்பதற்கு இந்த அக்கூன யூஸ் பண்ணுவோம். உதாரணமாக ஆஹ் உரீது அன் அகூன முதர்ரிசன், உரீது அன் உஸ்பிஹ முதர்ரிசன், நான் ஒரு வைத்தியனாக மாற வேண்டும். உரீது அன் உஸ்பிஹ முதர்ரிசன் அல்லது உரீது அன் அக்கூன முதர்ரிசன் ஃபில் முஸ்தக்பல், எதிர்காலத்தில் நான் ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். அல்லது உரீது அன் உஸ் உரீது அன் உஸ்பிஹ முதர்ரிசன் ஃபில் முஸ்தக்பல், எதிர்காலத்தில் நான் ஒரு ஆசிரியராக மாற வேண்டும் அல்லது மாற விரும்புகிறேன். ரைட், பாருங்க. லிமாதா வலிமாதா இஹ்தர்த திப், ஃபாத்திமா கேட்கிறா, வலிமாதா இஹ்தர்த திப்ப, இஹ்தார இஹ்தார என்று சொன்னால் தெரிவு செய்தான், சாய்ஸ் பண்றது. இஹ்தியாருன் என்று சொன்னால் தெரிவு. அப்ப இஹ்தர்தி லிமாதா, சாரி லிமாதா இஹ்தர்தி. இதுல நாங்க இதுல எல்லாம் நான் வாசிக்கின்ற போதும் பெண்ணுக்காக நான் வாசிக்க வாசித்திருக்க வேண்டும். அஷ்குருகி அலா இஹ்திமாமிகி, சரி, அப்படித்தான் வாசிக்கணுமே பெண்தானே ஃபாத்திமா ஜஹ்ரா. வலிமாதா இஹ்தர்தி திப்ப, ஏன் நீ வைத்திய துறையை தெரிவு செய்தாய்? இதுன்றது மிஹ்னத்தத்தி, வைத்திய தொழிலை அல்லது வைத்திய துறையை ஏன் நீ தெரிவு செய்தாய்? ஜஹ்ரா சொல்றா, லிஅன்னஹா மிஹ்னத்துன் ஷரீஃபத்துன், அது ஒரு கண்ணியமான தொழிலாகும். லிஅன்னஹா லிஅன்ன மிஹ்னத்த திப்பி, லிஅன்னஹான்றது என்னன்னா லிஅன்ன மிஹ்னத்த திப் என்னென்று சொன்னால் வைத்திய தொழிலானது மிஹ்னத்துன் ஷரீஃபத்துன் ஒரு கண்ணியமான தொழிலாகும். அது துசாஇது குல்ல மரீதின் அலா அய்யஷ்ஃபிய வதுசாஇது النَّاسَ அலல் பகாஇ ஃபீ சிஹ்ஹத்தின் ஜய்யிதா. அடுத்த பக்கத்துக்கு பாருங்க, இதை எப்படி மொழிபெயர்க்கணும் என்றால் லிஅன்னஹா மிஹ்னத்துன் ஷரீஃபத்துன் துசாஇது குல்ல மரீதின், எல்லா நோயாளிகளுக்கும் துணையாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும், உதவியாக இருக்கும். எதற்கு? அலா ஐயஷ்ஃபிய, குணமாகுவதற்கு. ஷஃபா யஷ்ஃபி ஷுஃபிய குணமடைந்தது. சரியா? இப்ப அனைத்து நோயாளிகளும், கொள்ளு மறையுதுன்றால் மறையுதுன்றால் நோயாளி, அனைத்து நோயாளிகளுக்கும் குணமடைவதற்காக உறுதுணையாக இருக்கின்ற ஒரு கண்ணியமான தொழில்தான் இந்த வைத்திய துறை. மேலும் வசு துசா இது, துசா இதுன்றது எதுக்கு போகும் என்று சொன்னால் மிஹ்னா ஷரீஃபா துசாஇத். சரியா? துசா இது நாச, மேலும் அது மக்களுக்கு துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும். எதற்கு? அலல் பகாஇ ஃபி சிஹ்ஹத்தின் ஜய்யிதா, சிறந்த ஆரோக்கியமாக இருப்பதற்கு. அல் பகா, சரியா? பக்கிய யப்கா அல் பகா, பகா பக்கியன்னா மிஞ்சி இருக்கிறது, அப்படியே இருக்கிறது. அல் பகான்றது வந்து நிலைத்திருத்தல். அப்ப அல் பகா ஃபி சிஹ்ஹத்தின் ஜய்யிதானால் மிகச் சிறந்த ஆரோக்கியமாக நிலைத்திருத்தல், மிகச்சிறந்த ஆரோக்கியத்திலே நிலைத்திருப்பதற்கு மனிதர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய, எல்லா நோயாளிகளும் குணமாகுவதற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான தொழில்தான் வைத்திய தொழிலாகும்.
சரியா? அப்படி இல்லாட்டி எப்படி மொழிபெயர்க்கலாம்னு சொன்னால், சிறந்த ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சிறந்த ஆரோக்கியமாக மனிதர்கள் இருப்பதற்கு துணையாக இருக்கக்கூடிய எல்லா நோயாளிகளும் குணமாகுவதற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான தொழில்தான் வைத்திய தொழிலாகும். எனவே நான் அதை தெரிவு செய்துள்ளேன். ஃபாத்திமா யா லக்கி, யா லக்கின்னு வந்திருக்குது. யா லக்கின்னு வந்தா சரி, லக்கா தானே. யா லஹான்னு சொல்றது, யா லஹூன்னு சொல்றது. இப்ப யா லக்கி, அந்த யா வரா அது இந்த இடத்துல கீ தானே. யா லக்கி மின் ஜக்கியத்தின், ஜக்கியான்னு சொன்னால் விவேகமானவள். யா லக்கி மின் ஜக்கியத்தின் இன்னஹா ஹக்கன் மிஹ்னத்துன் முமைய முமையிஸா. இப்ப யா லக்கி மின் ஜக்கியாண்டா நாங்க எப்படி மொழிபெயர்ப்போம்னு சொன்னால், நீ எவ்வளவு விவேகமானவள், நீ எவ்வளவு விவேகமானவள். ஏனென்று சொன்னால் இன்னஹா அந்த வைத்திய தொழிலானது ஹக்கன் உண்மையிலே, இன்னஹான்றது இன்ன மின்னத திப்பி ஹக்கன், ஹக்கன்னால் உண்மையிலே, ஹக்கீகத்தன் பில் ஹக்கி ஹக்கன் மிஹ்னத்துன் முமையிசான்னு சொன்னால் மிகச் சிறந்த ஒரு தொழிலாகும். அப்ப யா லக்கி மின் ஜக்கியா, நீ எவ்வளவு விவேகமானவளாக இருக்கிறாய். உண்மையிலே வைத்திய தொழிலானது மிகச்சிறந்த ஒரு தொழிலாகும், மிகச்சிறந்த ஒரு எக்ஸலண்ட் ஜாப். மிகச்சிறந்த ஒரு தொழிலாகும். ஜஹரா சொல்றாள், பல் இல்ல மாற்றமாக, பல் மறுக்கிறது, அல் இல்லை மாற்றமாக, அலைய அன் அஷ்குருக்க என் மீது கடமையாகும். அலைய வாஜிபுன் அலைய தான் அது. பல் அலைய அன் அஷ்குர் அஷ்குருகி சாரி அஷ்குரகி பல் அலைய அன் அஷ்குரகி அலா இஹ்திமாமிகி பி வ மஅரிஃபதி அக்ஸர். ஜஹ்ரா சொல்றா, இல்ல மாற்றமாக நான் தான் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். பல் அலைய அன் அஷ்குரு அஷ்குரகி என் மீது கடமையாகின்றது அன் அஷ்குரகி உனக்கு நன்றி செலுத்துவது, மாற்றமாக உனக்கு நான் தான் நன்றி செலுத்த வேண்டும். எதற்காக? அலா இஹ்திமாமி உனது அக்கறைக்காக, என் மீது நீ கவனம் செலுத்துவதற்காக, என் மீது நீ கரிசனை செலுத்துவதற்காக. இஹ்திமாம்ன்றது கரிசனை, அக்கறை. பி பாருங்க, பி இஹ்திமாமிக்கு அலா இஹ்திமாமிக்கு பி, சரியா? அதான் என்னை பற்றிய உனது கரிசனைக்காக உனக்காக நான் நன்றி செலுத்த வேண்டும். வமாரிஃபதி அக்ஸர் அதிகமாக என்னை பற்றி அறிந்து கொள்வதற்கு, அதிகமாக என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்காக வேண்டியும் என்னை பற்றி நீ கவனம் செலுத்துவதற்காக வேண்டியும் உனக்கு நான் நன்றி செலுத்துவது கட்டாயம், அவசியம், கடமை, அல்லது நன்றி செலுத்த வேண்டும். அதாவது நீ என்னை பற்றி கவனம் செலுத்துவதற்காக வேண்டியும் அக்கறை செலுத்துவதற்காக வேண்டியும் அதிகமாக என்னை பற்றி நீ அறிவதற்காக வேண்டியும் உனக்கு நான் தான் மாற்றமாக நன்றி செலுத்த வேண்டும் என்று ஜஹரா சொல்றார். பாத்திமா சொல்றார், மல் இஜ்ராஆத்து அல்லதி துஃபக்கிரீன ஃபீ ஃபிஅலிஹா லிதுஸ்பிஹி தபீபத்தன். இஜ்ராஉன் இஜ்ராஆத் என்று சொன்னால் ப்ரொசீஜர்ஸ், நடவடிக்கைகள், செயற்பாடுகள். மல் இஜ்ராஆத் என்ன நடவடிக்கைகள், எப்படிப்பட்ட அல்லத்தி துஃபக்கிரீன ஃபீ ஃபிஅலிஹா நீ செய்வதற்காக யோசிக்கக்கூடிய நடவடிக்கைகள் எவை, என்ன? சரியா? துஃபக் பக்கர வந்தால் ஃபீ வரும், பக்கர வந்தால் எது வரும்? ஃபீ தான் வரும். உஃபக்கிரு ஃபீ முஸ்தக்பலி, எனது எதிர்காலத்தை பற்றி நான் சிந்திக்கிறேன். ஃபக்கர வந்தால் அன்வராக பற்றின்னு வருகின்ற போது ஃபக்கர ஃபீ தான் வரும். துஃபக்கிரீன ஃபீ ஃபிஅலிஹா, சரியா? நீ செய்வதற்காக யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நடவடிக்கைகள் எவை, என்ன, எதற்காக வேண்டி? லிதுஸ்பிஹி, துஸ்பிஹீன் என்று தானே இருக்கும். அப்ப லீ வந்ததால் அதவாத்து நசுப், அந்த நூன் ஹதுப் செய்யப்படும், நீக்கப்படும். லிதுஸ்பிஹி தபீபத்தன், ஒரு பெண் வைத்தியராக நீ மாறுவதற்காக வேண்டி செய்வதற்காக நீ மேற்கொள்வதற்காக செய்வதற்காக யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? இப்ப தபீபத்தன் நாஜிஹத்தன், இங்க பாருங்க இன்னொரு சிஃபத்தி, நாஜிஹ் என்றால் வெற்றிகரமான, வெற்றிகரமான ஒரு வைத்தியராக, வெற்றிகரமான ஒரு பெண் வைத்தியராக நீ மாறுவதற்காக வேண்டி செய்வதற்காக சிந்திக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? ஜஹரா சொல்றா, அவ்வலன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலாவது, உஹிப்பு அன் உன்ஹிய திராசதி, உஹிப்பு அன் உன்ஹிய திராசதி. அன்ஹான்னு சொல்றது முடித்தான், கம்ப்ளீட் பண்றது. அன்ஹா அக்மல அத் அத்தம்ம, பூரணப்படுத்தினான், பூரணப்படுத்தினான், முழுமைப்படுத்தினான், முடித்தான். இன்தஹாண்டால் முடிஞ்சதுனா இன்தஹா, இன்தஹா மீன் வரும், முடிந்தது. அன்ஹாண்டால் முடிக்க வைக்கிற, முடித்தான். உஹிப்பு அன் உன்ஹிய திராசதி, எனது படிப்பை முதலாவதாக நான் முடிப்பதற்கு விரும்புகிறேன். முதலாவது படிச்சு முடியணும் நான். சும்மா பிறகு அன்தகிலு இலல் ஜாமிஆ, சும்ம பிறகு உஹிப்பு அன் அன்தகில இலல் ஜாமிஆ. சரி, அந்த சும்மன்றது அத்துஃப். சும்மா அன் அன்தகில இலல் ஜாமிஆ, முதலாவது படிச்சு முடிஞ்சு பிறகு நான் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டும் என விரும்புகிறேன். சும்மா அன் இன்தக்கல் என்றால் நகர்ந்தான், நகர்ந்து சென்றான். இப்ப சும்மா அன்தக்கில இலல் ஜாமியா, அதாவது படிச்சு முடிச்சுட்டு பிறகு நான் பல்கலைக்கழகத்துக்கு நகர வேண்டும் என விரும்புகிறேன். சும்மா உன்ஹிய திராசத்தி ஃபீஹா, பிறகு நான் அதுல எனது படிப்பை முடிக்க வேண்டும், முடிக்க விரும்புகிறேன். பாருங்க, இந்த சும்மாக்கு எல்லாம் பிறகு வர்றது அத்துஃப் தானே. அப்ப உஹிப்பு அன் உன்ஹிய, உஹிப்பு அன் அன்தகில, உஹிப்பு அன் உன்ஹிய திராசத்தி ஃபீஹா, எனது படிப்பை முதலாவதாக முடிக்க வேண்டும், பிறகு பல்கலைக்கழகத்துக்கு நான் நகர வேண்டும், செல்ல வேண்டும், பிறகு என அங்கே எனது கற்கையை முடிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். சும்மா பாததாலிக்க, அதற்கு பிறகு, பிறகு சும்மா பாததாலி, பாததாலிக்கன்னு சொன்னாலே அதற்கு பிறகு, சும்மா என்று சொன்னாலும் ஆஃப்டர் பிறகு, பிறகு அதற்கு பிறகு கிராஅத்துல் குதுபில் முசாஅதத்தி அலா தஅல்லுமி, நான் புத்தகங்களை வாசிக்க விரும்புகிறேன். சும்மா கிராஅத்துல் குதுப், பிறகு புத்தகங்களை வாசிக்கிறது. அது எப்படிப்பட்ட புத்தகங்களால் முசாஇதா, துணையாக நிற்கக்கூடிய, உதவியாக இருக்கக்கூடிய, அல தஅல்லும் கற்பதற்கு, சரியா, கற்பதற்கு துணையாக இருக்கக்கூடிய புத்தகங்களை அதற்கு பிறகு வாசிக்க விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் வதாலிக்க, அது எதற்கு என்று சொன்னால் லிஅஸீத ஹிப்ரதி, ஜாதனல் அதிகரித்தான், கூட்டிக் கொண்டான். அசீத நான் கூட்டிக் கொள்வதற்காக வேண்டி, ஹிப்ரதி எனது அனுபவத்தை, எக்ஸ்பீரியன்ஸ், ஹிப்ரா என்று சொன்னால் எனது அனுபவம், எனது அனுபவத்தை நான் கூட்டிக் கொள்வதற்காக வேண்டி, கல்விக்காக அல்லது கற்பதற்காக துணையாக இருக்கக்கூடிய புத்தகங்களை அதற்கு பிறகு நான் வாசிக்க விரும்புகிறேன் என்று மொழிபெயர்க்க வேண்டும். அடுத்து ஃபாத்திமா சொல்றார், கம் அன்தி ஃபதாத்துன் தமு துமூஹத்துன் தஸ்ஆ இலல் இல்ம். கம் அந்த ஃபதாத்துன் துமூஹா, ஃபதாத்துன் துமூஹா என்றால் இந்த ஆசையுள்ள யுவதி. ஃபதாத் என்று சொன்னால் யுவதி, ஷாபுன் என்றால் இளைஞன், ஃபதாத்துன் ஃபதயாத்துன்னு சொன்னால் யுவதிக்கு நாங்க சொல்றது. துமூஹன் என்று சொல்றது, சரியா, துமூஹன் என்று சொல்றது வந்து ஆசை, நட்பாசை அல்லது பேராசை என்று சொல்றது. கம் அந்தி ஃபதாத்துன் துமூஹத்துன், நீ எவ்வளவு பேராசையுள்ள ஒரு பெண் யுவதி, தஸ்ஆ முயற்சி செய்யக்கூடிய, இலல் இன் கல்விக்காக முயற்சி செய்யக்கூடிய எவ்வளவு பேராசை மிக்க ஒரு யுவதி நீ. வஃபக வஃபகக்கில்லாஹு ஃபீ ஹயாத்திகி வ தர்பகி வஃபககில்லாஹ் ஃபீ ஹயாத்திகி, உனது வாழ்க்கையில் அல்லாஹு தாலா வெற்றியை அளிக்கட்டும் அல்லது அருள் பாலிக்கட்டும். வஃபக் என்றால் ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று அருள் பாலித்தான், இன்னொன்று வெற்றி கொடுத்தான், வெற்றி அளி வெற்றியை வழங்கினான். அப்ப வஃபககில்லாஹு ஃபீ ஹயாத்திக், உனது வாழ்க்கையில் அல்லாஹு தாலா அருள் பாலிக்கட்டும் அல்லது வெற்றியை அளிக்கட்டும், வெற்றியை வழங்கட்டும். வ அனார தர்பகி, உனது பாதை, தர்புண்டால் உனது பாத், அந்த பாதையை உனது பாதையை அல்லாஹு தாலா பிரகாசமாக்கட்டும், ஒளியூட்டட்டும். அனார என்று சொன்ன நாரும் முனீர் என்று சொல்றது, முனீர் என்றால் பிரகாசமான, அனார் என்று சொன்னால் அதா அட கருத்து, ஒளியூட்டினான், பிரகாசமன் பிரகாசப்படுத்தினான். அப்ப அல்லாஹு தாலா உனது பாதையை உனது பாதையை பிரகாசப்படுத்தட்டும், ஒளியூட்டட்டும் என்று பிரார்த்தனை செய்யறது. இங்க பியல் மாதியில வாரது துவா, சரியா? அதை நாங்க ஆஹ் மொழிபெயர்க்கின்ற போது ஏவல் வினை போன்று அதை மொழிபெயர்க்க வேண்டும். கம் அந்தி ஃபதாத்தும் தமூஹத்தும் தஸ்ஆ இலல் இல்ம், அறிவுக்காக முயற்சி செய்யக்கூடிய எவ்வளவு பேராசை கொண்ட யுவதினி, அல்லாஹு தாலா உனது வாழ்க்கையில் உனக்கு அருள் பாலிக்கட்டும், வெற்றி அளிக்கட்டும். மேலும் அல்லாஹு தாலா உனது பாதையை பிரகாசமாக்கட்டும், உனது பாதையை அல்லாஹு தாலா ஒளியூட்டட்டும். ஜஹ்ரா சொல்றா ஷுக்ரன் லகி, உனக்கு மிச்சம் நன்றி. பாத்திமா சொல்றா அஷ்குருக அஷ்குருகி, உனக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். வ அத்தமன்னா லகி தௌஃபீக், வ அத்தமன்னா லகி தௌஃபீக, உனக்கு உனக்காக வெற்றியை அருளை அல்லாஹ்விடம் ஆசை வைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். தமன்னா யதமன்னான்னு சொன்னால் எதிர்பார்த்தான், ஆசை வைத்தான். சரியா? அஷ்குருகி, உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். வ அத்தமன்னா லகி தௌஃபீக், அல்லாஹு தாலா உனக்கு அத்தமன்னா லக்கி அத்தௌஃபீக, அதாவது வெற்றியை அருளை உனக்காக நான் ஆசை வைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். அதாவது உனக்கு வெற்றி கிடைக்கட்டும், உனக்கு அருள் கிடைக்கட்டும் என நான் அல்லாஹ்விடம் ஆசைப்படுகிறேன், எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி ஆஹ் ஃபாத்திமா சொல்லி இந்த உரையாடலை முடிக்கிறாங்க.